aanmeega parikara நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சிவ.கு. சத்தியசீலன் சார் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. வணக்கம்மா.
சார், இன்னைக்கு என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேருக்கு என்ன சந்தேகம் இருக்குன்னா, நம்ம இப்போ கோவிலுக்கு போகிறோம் இல்லையா? கோவிலுக்கு போகும்போது நம்ம வந்து தான தர்மங்கள் செய்வது சிறப்பா, இல்லை கோவிலுக்கு போயிட்டு நம்ம வழிபாடுகள் எல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வந்து கொடுக்கலாமா? அப்படி கொடுத்தோன்னா நம்ம வேண்டுதல் எல்லாம் போயிடுமா, இல்லை கோவிலுக்கு போயிட்டு வந்த பலன் போயிடுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதை பற்றி என்ன சார் உங்கள் கருத்து?
பொதுவாமா இப்ப யாசகம் யாருக்கு நம்ம அளிக்கிறோம்னா ரெண்டு வகையில் இருக்கிறது. ஒன்று, தன்னுடைய வாழ்க்கையை வந்து இல்லறம் இதில் இந்த நிலையிலிருந்து மாறி துறவரம் வந்து ஒரு சன்னியாசி வந்து பிச்சை எடுத்து தான் வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்றது யதார்த்தமான விதி. இறைவன் மீது உள்ள ஒரு பற்றினால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, குடும்பத்தை வந்து துறந்து இந்த ஜென்மத்தில் படைக்கப்பட்ட வாழ்க்கையை ஒரு முக்தியாக மாற்றுவதற்கு மனிதர்களிடத்தில் பிச்சை எடுத்து தான் சாப்பிடணுன்றது சந்நியாசம் பெற்றவர்களுடைய அத்தனை பேருக்கும் சந்நியாசத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற விதி தான். அதே போல நார்மலா வாழ்க்கையில வந்து ஒரு வளர்ச்சி அடையாமல், ஒரு தெளிவில்லாமல், உடைகள் வந்து ஒரு இறை குறியீடோடு இல்லாமலும் நிறைய பேர் இருப்பாங்க. ஊனமுற்றவர்கள் யாசகம் போடுங்கன்னு நிறைய பேர் கேட்பாங்க. இதுல பொருள் கர்மா அப்படின்னு ஒன்று இருக்கு, உணவு கர்மா அப்படின்னு ஒன்று இருக்கு.
ஓ,
இப்போ ஒரு கோவிலுக்கு போகும்பொழுது நம்ம என்ன பண்றோம்னா, இறைவனை போயிட்டு நலம் விசாரித்து நம்ம என்ன நலம் விசாரிக்கணும். நிறைய பேர் இறைவனை என்ன பண்றதில்ல, நலம் விசாரிக்கிறது இல்லை.
விசாரிக்கிறது இல்லை.
ஏன்னா அந்த இறைவனை நம் நலம் விசாரித்தோம்னா அவர் ஒரு உறவு போல் நமக்கு என்ன பண்ணுவாரு, செயல்படுவார். அவரை நலம் விசாரித்தாதான் அவருடைய தேவைகள் நாம் அறிந்து அவருக்கு நிறைய கொடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த இறைவனுக்கு நம்ம அர்ச்சனை பண்றோம், நமக்கு தேவையானவற்றை கோரிக்கையாக வைத்து விட்டு வெளியில் வரும் பொழுது உணவு பொருளாக நீங்க யாரு வேணாலும் எப்பொழுது வேணாலும் கோவிலுக்கு போயிட்டு வந்து கூட வாங்கி கொடுக்கலாம். அது எல்லாருக்குமே கொடுக்கலாம். ஆனால் நான் இரு தன்மை சொன்னேன் இல்லையா, உடம்பை வளர்ப்பதற்காக ஒரு யாசகர் இருப்பாங்க, உடம்பை அழித்து ஏதோ ஒரு நலனுக்காக ஒரு யாசகத்தன்மை இருப்பாங்க.
ஆமாம்,
இந்த உடம்பை வளர்ப்பதற்காக பிச்சை எடுப்பவர்களுக்கு பொருளாக பிச்சையிட கூடாது, பணமாக பிச்சையிட கூடாது.
கூடாது.
அது வந்து கட்டாயமா அவரை வந்து நமக்கு வந்து மேலும் அவர் கர்மாவிற்கு உதவி செய்வது போல் நம்ம ஆகிடும்.
ஓ,
ஏன்னா இறைவன் முன்னாடி ஒருத்தர் பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க போன ஜென்மத்துல பாவம் செய்ததனால தான் அதை அந்த நிலைமைக்கு என்ன பண்ணப்பட்டிருக்காங்க, தள்ளப்பட்டிருக்கிறாங்க.
தள்ளப்பட்டது.
நாம கொடுக்கக்கூடிய உதவி அவர்களுடைய கர்மாவை நமக்கு சேர்த்து கொடுக்கறதுக்கு சமம், வாங்கிக்கிறதுக்கு சமம்.
ஓ! நம்ப அத வாங்கிக்கிறதா?
இப்ப உதாரணமா வந்து நான் போனாலாம் பண்ண மாட்டேன்.
ம்.
இப்ப உதாரணமா ஒரு கொலைக்காரன், அந்த கொலைக்காரனுக்கு நம்ம உதவி செய்தா கொலை பண்ணதோடைய பாதி கர்மா நமக்கு வரும். இப்ப போன ஜென்மத்துல கொலை செய்ததுனாலதான் இந்த ஜென்மத்துல அவங்க எப்படி இருக்காங்கன்னா யாசகம் பெற்று வாழ வேண்டிய நிர்பந்தத்திற்கு அவங்க தள்ளப்படுகிறார்கள். அதுதான் அவங்க வேதனையினுடைய பிரதிபலன். அவங்களுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னா உணவாக எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம், உடைகளாக எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம்.
ம்.
ஆனா பொருள்னு கொடுத்துட்டீங்கன்னா அந்த கர்மா உங்களை கண்டிப்பாக வந்து சேரும்.
சேரும். பொருள்னு நீங்க மென்ஷன் பண்றது பணம்.
பணம் பணம் பணத்தை வந்து கண்டிப்பா கொடுக்க கூடாது.
பணம். ம்.
உணவு துணியை தாராளமாக கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
அதுவே சந்நியாச திருக்கோலத்தில் இப்போ ஒரு காவி உடை பூண்டு ஜடாமுடி வளர்த்து கொண்டு ருத்ராட்சம் தரித்து தெய்வத்தினுடைய நாமாக்களை சொல்லி கையில் திருவோடு ஏந்தி மறுக்கையில் விபூதி பைய வச்சுக்கிட்டு யாராவது ஒருத்தவங்க வராங்கன்னா தாராளமாக அவருக்கு நீங்கள் பிச்சையிடலாம்.
ம். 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 ஓ!
அதாவது இதுல வந்து அவர் சும்மா ஓயாம உக்காந்துருக்காரு, இல்ல சும்மா இருக்கவங்களுக்கு பிச்சை அப்படி இல்லை, அவருக்கு எந்த தீமையான குணமும் இல்லை என்று உங்களுக்கு தோன்றினால் தாராளமாக நீங்கள் அளிக்கலாம்.
ம்.
ஒருத்தரை பார்க்கும் பொழுதே அந்த தேஜஸ் தெரியும்ல, இவங்க நல்ல ஆன்மீகவாதிகள்னு நம்ம நம்புவோம் இல்லையா, நல்ல வார்த்தைகளை சொல்லி நம்மளை வாழ்த்துவாங்க இல்லையா, அவர்களுக்கு பிச்சை இடும் பொழுது அவர்கள் நமக்கு ஒரு பிரசாதத்தை தருவாங்க, விபூதியோ இது போன்று வச்சு விடுவாங்க.
தெரியும், தெரியும். ம்.
அவர்களுக்கு கொடுத்தால், பொருளாக கொடுத்தால் கூட அது பல மடங்கு பெருகும். அதற்காக மக்கள் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, கேட்பவருக்கு கொடுப்பது ஓகே. ஒரு சித்த நிலையில நிறைய பேர் படுத்திருப்பாங்க, பணத்தை விரும்ப மாட்டாங்க, அவங்க கையில எல்லாம் கொண்டு போய் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்க கூடாது.
ம்.
யார் வந்து திருவோடு ஏந்தி கேட்கின்றார்களோ நாம கொடுத்தோம்னா கண்டிப்பா அது நமக்கு நன்மை. அதுல ஆன்மீகத்துக்காக அர்ப்பணித்து தெய்வ திருநாமங்களை சொல்லும் பொழுது அவருக்கு கொடுப்பது மிக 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 நன்மை.
ம்.
மற்ற நிலையில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஆலயம் செல்லும் பொழுது கண்டிப்பா வெளியே வந்து கொடுக்க கூடாது.
ம்.
வெளியே வந்து ஆன்மீகவாதிகளுக்கு தாராளமா நீங்க என்ன பண்ணலாம், கொடுக்கலாம்.
கொடுத்துடலாம்.
அதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் கிடைக்கும். இது எங்க? சிவன் கோவில்ல.
ம். ஓ!
ஓகேங்களா?
மற்ற கோவில்களுக்கும் விதி இருக்கு.
இருக்கு சரிங்களா? பெருமாள் கோவில்னு வந்துட்டாலே ஒரு ரூபா கூட தானம் கொடுக்க கூடாது, தானமே தரக்கூடாது.
ஓ! தானமே தரக்கூடாது.
அது உணவா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி. வைஷ்ணவ திருத்தலத்திற்கு மட்டும் நம்ம போனோம்னா நேரா விடு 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 விடுன்னு நம்ம வீட்டுக்கு வர்றதுதான் சால சிறந்தது.
ஓ! எதனால சார் அப்படி?
ஏன்னா இந்த இடத்துல நம்ம திருமகளுடைய பார்வையை பெறுகிறோம்.
ம்.
நம்ம அங்க என்ன பெற்றிருக்கிறோமோ அது திருமகளுடைய அனுகிரகம் நிறைந்ததாக இருக்கிறது. அப்போ தானம் என்பது நம்ம உடம்பிலிருந்து ஒரு வகையான கிரகத்தை வந்து விலக்க வைக்கிறதா நம்ம தானம்னு சொல்றோம்.
ம்.
இப்ப தானமா எதை கொடுத்தாலும், இப்ப சாப்பாடு திருமகள் தான், பணம் திருமகள் தான், உடை திருமகள் தான், எல்லாத்துலயுமே திருமகள் தானே.
ம். ம். ஆமா. ம்.
அப்போ அதை வெளியே வந்த உடனே நம்ம கொடுக்குறோம்னா உள்ள வாங்கினதை நம்ம வெளியவே விட்டுட்டோம்னு அர்த்தம்.
ஓ!
நமக்கு கிடைத்த வரம் வந்து நம்ம அங்கேயே ம்.
வரத்தை வந்து இன்னும் ஒருத்தவங்களுக்கு ஷேர் பண்ணிட்டோம்னு அர்த்தம். அப்படி யார் ஷேர் பண்ணுவாங்கன்னா எதிலும் பற்று இல்லாதவர்கள் தான் கொடுப்பாங்க. நமக்கு தான் எதிர்காலத்துக்கு தேவன் தானே நிறைய கேட்டிருக்கோம்.
தேவை. நிச்சயமா.
ஆகையினால அதை நம்ம என்னைக்குமே என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது.
கொடுக்கக்கூடாது.
ஆகையினால வந்து பெருமாள் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது தாயாரை வணங்கிவிட்டு கீழே அமரவும் கூடாது.
ம்.
வெளியே வந்து நேரா விடு விடு விடுன்னு என்ன பண்ணினா வீட்டுக்கு வந்துடணும்.
வீட்டுக்கு வந்துரணும்.
சிவாலயத்தில் வழிபடும் பொழுது கண்டிப்பா அமர்ந்துட்டு தான் எழுந்திருக்கணும்.
வரணும்.
தானம் வந்து நான் குறிப்பிட்ட விஷயத்தை நல்லா கவனிச்சு பார்த்து கொடுக்கணும்.
ம்.
உணவு இருவருக்குமே தாராளமா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
பொருளாக ஒருவருக்கு கொடுக்கும் பொழுது கவனம் தேவை. இதை மட்டும் ஃபாலோ பண்ணினாலே போதுமானதுமா.
இப்ப நீங்க சொல்லும்போது சிவன் ஆலயத்துல அமர்ந்துட்டு வரணும் அப்படின்னு சொல்றீங்க. நான் ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கேன் சார். சிவன் சொத்து கொலநாசம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம் ம்
அதற்கும் இந்த அமர்ந்து வருவதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
அதாவதுமா, சிவன் சொத்து குலநாசம்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, சிவபெருமான் தான் இருப்பவருடைய எல்லா பாவத்தையுமே பெற்றுக்கொள்பவராகிறார்.
ம்.
அந்த ஆலயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு புல் முதல் பூண்டு வரை எல்லாமே பாவத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு.
ம்.
பாவத்தை வாங்கி கொண்டுதான் நமக்கு புண்ணியத்தை விபூதி ரூபமாக தருகிறார் சிவபெருமான். இப்போ அந்த புண்ணியம் அந்த ஆலயத்துல அவருடைய சன்னதியிலிருந்து வந்த பொருளை எல்லாத்தையுமே நம்ம விட்டுட்டு வரப்படாது. நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா தேங்காயை முத கொண்டு வேணான்ட்டு வந்துடுறாங்க, விபூதியை முத கொண்டு அங்கேயே கொட்டிட்டு வந்துடுறாங்க.
ம். ஆமா, ஆமா. ம். போட்டுட்டு வந்துடுறாங்க.
அது மிகப்பெரிய பாவம்.
ம்.
உங்களுக்கு இறைவன் கொடுத்த புண்ணியத்தை நீங்க தூற்றிட்டு வரீங்கன்றது அர்த்தம்.
ம்.
ஆனா சிவன் கோவில் இருக்கக்கூடிய மற்ற இடத்துல இருக்கக்கூடிய எல்லா பொருளுமே அவருடைய சொத்து. அது பாவத்தை நிறைய உள்வாங்கி வைத்திருக்கும் மனிதனுடைய பாவத்தை. அதை நாம பயன்படுத்தும் போது அந்த பாவத்தில் நாம் பங்கிட்டு பயன்படுத்திக் கொள்கிறோம் என்று அர்த்தம்.
ம்.
சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய மண்ணு முதற்கொண்டு மனிதனுடைய பாவத்தை ஈர்த்து வைத்திருக்குமா.
அப்பா!
ஏன்னா அவரை நாடி வந்தவருக்கு நன்மை செய்யணும் இல்லையா?
ம்.
பாவத்தை எடுத்தாதானே விமோக்ஷனம்.
கண்டிப்பா.
அதனாலதான் அமர்ந்தால் கூட என்னன்னா மண்ணை தட்டி விட்டு எழுந்து போங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போ இந்த அமருவதினுடைய நோக்கம் என்னன்னா, பூமியில் அமர்றதன் மூலம் நம் பாவம் எல்லாம் பூமி எடுத்துக்கொள்கிறது.
ஓ! அப்ப நீங்க சொல்ற மாரி அந்த மண், புல், பூண்டு கூட நம்மளுடைய பாவங்களை
புரியுதுங்களா? நம்மளுடைய பாவத்தை எடுத்துக்கும். இப்ப பெருமாள் கோவில் அமர வேண்டாம்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அது செல்வம். அதை வாங்கிட்டு நேரா எங்க வந்து உட்கார்றோமோ அது அங்கதான் நிற்கும்.
நம்ம வீட்ல. ஓகே.
அப்ப கோவிலே இருக்கணும்னா நம்ம உட்காந்து விட்டுட்டு வந்துடுறோம்னு அர்த்தம். இன்னைக்கும் சரி, நான் திருப்பதி போனா கூட என்ன பண்ண மாட்டேன்னா உட்கார மாட்டேன்.
அமர மாட்டோம்.
ஸோ பெருமாளை பார்க்குறோமா அப்படின்னா நேரா தாயாரை தரிசனம் பண்ணிட்டு நேரா வீட்டுக்கு தான் வருவேனே தவிர மற்ற எந்த கோவிலுக்கும் போக மாட்டேன். நிறைய பேர் காளகஸ்திலாம் போலாமான்னு கேட்டிருக்காங்க.
ம்.
கண்டிப்பா திருப்பதி போயிட்டு காளகஸ்தி எல்லாம் போகக்கூடாது.
போகக்கூடாது.
திருப்பதினா திருப்பதி மட்டும்தான் போகணும்.
ஓ! நம்ம இங்கேருந்து புறப்படும்போது நேரா திருப்பதிக்கு சென்றுட்டு, திருப்பதியிலேருந்து நம்ம வீட்டுக்கு தான் வரணும்.
வீட்டுக்கு வர்றதுதான் சரியானதாக இருக்குமே தவிர மற்ற எந்த உபகோவிலும் செல்வது நன்மை அளிக்காது.
அதுலயே கீழ் திருப்பதி, மேல் திருப்பதின்னு சொல்றாங்களே சார். அதுல இருக்கிற கோயில்கள்.
ஆமாமா. அதாவதுமா, திருப்பதினாலே கீழே இருக்கிற தாயார் திருச்சானூர் அம்பிகை. அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா மேல இருக்கக்கூடிய பெருமாள்.
ம்.
எப்பொழுதுமே எல்லா ஆலயத்திலுமே அம்பாளை வழிபட்டுட்டு தான் சுவாமியை போய் பார்க்கணும்னு என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லுவாங்க. அதனால நம்ம அம்பிகையிடமிருந்து அருளை பெற்றுக்கொண்டு நேரடியாக என்ன பண்ணலாம்னா சுவாமியை பார்க்கலாம். இல்லை சுவாமியை பார்த்துட்டு வந்து அம்பாளை பார்க்கணுன்னாலும் பார்க்கலாம், அதில் எந்த தப்பும் இல்லை. ஆனால் என்னன்னா வழிபட்டு முடித்ததற்கு பிறகு வீடு தான்.
ஓகே.
புரியுதுங்களா?
வேற எங்கேயும் நம்ம
எங்கேயுமே போகக்கூடாது, எந்த கோயிலுக்கும் போகக்கூடாது. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதும்.
கண்டிப்பா நல்ல ஒரு அருமையான தகவல் கொடுத்தீங்க சார், நன்றி.
நிச்சயமாமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்று அறிவோம் ஆன்மீகம் அப்படின்ற தலைப்புல உங்களுக்கு தினம் தினம் ஆன்மீக தகவல் வேணும் அப்படின்னா கீழே வீடியோல தெரிகிற நம்பர்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கணும். அதாவது வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா சாருடைய அறிவோம் ஆன்மீகம் அப்படின்ற நிறைய விஷயங்கள் தினம் தினம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுவும் இலவசமாகவே தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு இன்னொரு அதிகப்படியான தகவல் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன்.